இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகம் இன்று ஒரு மிகப்பெரிய அதிகாரப் போட்டியில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் முதல் பெட்ரோல் விலை, ஏன் நமது நாட்டின் பாதுகாப்பு வரை எல்லாவற்றையும் தீர்மானிப்பது மூன்று நபர்கள்தான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், சீன அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். இந்த மூன்று நாடுகள் எப்படி உலகத்தை தங்கள் பிடிக்குள் வைத்திருக்க முயற்சி செய்கிறார்கள்? வல்லரசு நாடுகளின் இந்த மோதலால் நமக்கு என்ன பாதிப்பு? இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே ஒரு அதிரடி தகவலைச் சொல்ல வேண்டுமென்றால், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உலக வர்த்தகம் தலைகீழாக மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்றில் உலகின் எண்பது சதவீத நாடுகள் அமெரிக்காவுடன் தான் அதிக வர்த்தகம் செய்தன. ஆனால் இன்று எழுபது சதவீத நாடுகள் சீனாவுடன் தான் வர்த்தகம் செய்கின்றன. இது வெறும் பொருளாதார மாற்றம் மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய அதிகார மாற்றத்தின் தொடக்கம். முதலில் அமெரிக்காவை பற்றி பார்ப்போம். ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தில் அமெரிக்காவின் வெளியுறவுக் கொள்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதை தாண்டி இப்போது மேற்கு அரைக்கோளம்தான் முக்கியம் என்கிற கொள்கையை அவர்கள் கையில் எடுத்துள்ளனர். அதாவது உலகம் முழுவதையும் கட்டுப்படுத்துவதை விட அமெரிக்காவிற்கு அருகில் இருக்கும் நாடுகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைப்பதுதான் இப்போதைய திட்டம். இதில் வெனிசுவேலாவில் எடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான உதாரணம். அமெரிக்கா ஏன் திடீரென இப்படி மாறுகிறது? இதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அமெரிக்க குடிமக்களை நேரடியாக பாதிக்கும் சட்டவிரோத குடியேற்றம், குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் ஆகியவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே அவர்களின் இப்போதைய முக்கிய குறிக்கோள். ஆனால் இது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாகவும் இருக்கிறது. அமெரிக்காவின் இந்த தனிமைப்படுத்தும் கொள்கை அல்லது ஐசோலேஷனிசம் மற்ற நாடுகளுக்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக பனாமா கால்வாய், கிரீன்லாந்து போன்ற பகுதிகளில் அமெரிக்கா காட்டும் ஆர்வம் வியக்க வைக்கிறது. கிரீன்லாண்டை வாங்க அமெரிக்கா ஏன் ஆர்வம் காட்டியது தெரியுமா? அங்கிருக்கும் இயற்கை வளங்களும் புவியியல் ரீதியான அதன் அமைப்பும் தான் காரணம். அதேபோல் அரபு நாடுகளான சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்துடன் ஒரு வலுவான பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவை ஏற்படுத்த ட்ரம்ப் நிர்வாகம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் மத்திய கிழக்கில் தங்களின் செல்வாக்கை நிலைநிறுத்த அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அமெரிக்காவின் இந்த இருநூற்று ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் இது போன்ற ஒரு அதிரடியான மாற்றம் இதற்கு முன் ஏற்பட்டதில்லை என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இது உலக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறது. சரி, இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கா உலக அரசியலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி தற்காப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபடுறது சரிதானா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ அப்படியே சீனா பக்கம் வருவோம். சீனாவின் பலம் என்பது இராணுவத்தை விட அவர்களின் பொருளாதாரம்தான். ஒரு சிறிய ஊசி முதல் நவீன எலக்ட்ரானிக் பொருட்கள் வரை உலகம் பயன்படுத்தும் மூன்றில் ஒரு பங்கு பொருட்கள் சீனாவில்தான் உற்பத்தியாகின்றன. அது மட்டுமல்ல, நவீன காலத்தின் தங்கம் என்று அழைக்கப்படும் அரிய வகை கனிமங்கள், அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ், சீனாவில்தான் தொண்ணூறு சதவீதம் சுத்திகரிக்கப்படுகின்றன. ஸ்மார்ட் போன்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்திற்கு இந்த கனிமங்கள் மிக அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீனா இந்த கனிமங்களை ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்துகிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக போரின் போது இந்த கனிமங்களின் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தி சீனா உலகையே ஒரு நிமிடம் அதிர வைத்தது. இதுதான் சீனாவின் உண்மையான பலம். சீனாவின் இந்த பொருளாதார ராஜதந்திரம் உலக நாடுகளை அவர்கள் பக்கம் இழுத்திருக்கிறது. பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் மூலம் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் பல நாடுகளில் சீனா கோடிக்கணக்கான முதலீடுகளை செய்துள்ளது. இதன் விளைவாக பல நாடுகள் சீனாவின் கடன் வலையில் சிக்கியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. அமெரிக்கா இராணுவ ரீதியாக ஒரு நாட்டை அணுகும்போது சீனா பொருளாதார ரீதியாக அந்த நாட்டை தன் வசப்படுத்துகிறது. உதாரணத்திற்கு, அமெரிக்கா வெனிசுவேலாவில் இராணுவ தலையீடு செய்த பிறகு அது தைவான் மீதான சீனாவின் பார்வையை எப்படி மாற்றும் என்ற கேள்வி எழுந்தது. தைவான் விவகாரத்தில் சீனா இப்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறது. தைவானை தன் நாட்டின் ஒரு பகுதியாகவே சீனா கருதுகிறது. தைவான் மக்கள் மீது ஒரு விதமான மென்மையான அழுத்தத்தை கொடுத்து அவர்களை பணிய வைப்பதே சீனாவின் இப்போதைய உத்தியாக இருக்கிறது. அடுத்து ரஷ்யாவை பற்றி பேசாமல் இந்த அதிகாரப் போர் நிறைவடையாது. விளாடிமிர் புதின் ஒரு முறை சொன்னார், ரஷ்யாவின் எல்லைகளுக்கு முடிவே இல்லை என்று. இது ஏதோ தற்பெருமைக்காக சொல்லப்பட்ட வார்த்தையல்ல. ரஷ்யாவின் செல்வாக்கு மண்டலம் எங்கே முடிகிறது என்பதில் அவர்கள் எப்போதுமே ஒரு தெளிவற்ற நிலையை வைத்திருக்கிறார்கள். முன்னாள் சோவியத் யூனியனில் இருந்த நாடுகளின் மீது ரஷ்யா இன்னும் தன் அதிகாரத்தை செலுத்த விரும்புகிறது. உக்ரைன் மற்றும் ஜார்ஜியா ஆகிய நாடுகள் ரஷ்யாவின் பிடியிலிருந்து வெளியேற முயன்றபோது என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி எட்டில் ஜார்ஜியா மீது ரஷ்யா போர் தொடுத்து அதன் இருபது சதவீத நிலப்பரப்பை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. அதேபோல் உக்ரைன் விவகாரமும் இன்றும் ஒரு தீராத பிரச்சனையாக நீடிக்கிறது. ரஷ்யாவின் அண்டை நாடுகள் நேட்டோ அமைப்பில் சேர விரும்புவதை ரஷ்யா தங்களின் தேசிய பாதுகாப்புக்கு விடுக்கப்பட்ட சவாலாகவே பார்க்கிறது. ரஷ்யாவின் இந்த அதிகார பசியால் சில நாடுகள் இன்னும் அவர்களுக்கு ஆதரவாகவே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. பெலாரஸ், தஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான் மற்றும் ஆர்மீனியா ஆகிய ஐந்து நாடுகள் இன்றும் ரஷ்ய படைகளை தங்கள் மண்ணில் அனுமதித்துள்ளன. இது ஒருபுறம் பாதுகாப்பு என்றாலும் மறுபுறம் ரஷ்யாவின் அரசியல் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்வதாகும்.
ஆனால் ரஷ்யாவின் இந்த இராணுவ ஆதிக்கம் உலக நாடுகளிடையே ஒருவித அச்சத்தை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் இப்போது தங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தத் தொடங்கியுள்ளன. ரஷ்யா தனது எரிசக்தி வளங்களை ஐரோப்பாவுக்கு எதிராக ஒரு கருவியாக பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டும் வலுவாக இருக்கிறது. பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டாலும் சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளுடன் வர்த்தகத்தை தொடர்ந்து ரஷ்யா தன் பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இங்கே ஒரு முக்கியமான கேள்வியை நாம் கேட்க வேண்டும். இந்த மூன்று நாடுகளின் மோதலில் இந்தியாவின் நிலை என்ன? இந்தியா ஒரு பக்கம் அமெரிக்காவுடன் நெருக்கமான பாதுகாப்பு உறவை கொண்டுள்ளது. அதே சமயம் ரஷ்யாவுடன் நீண்டகால நட்புறவையும் சீனாவுடன் மிகப்பெரிய வர்த்தகத் தொடர்பையும் கொண்டுள்ளது. இது ஒரு கத்தி மேல் நடப்பது போன்ற விஷயம். இந்தியாவின் வளர்ந்து வரும் பொருளாதாரம் மற்றும் இராணுவ பலம் உலக அரசியலில் நம்மை ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாற்றியுள்ளது. குறிப்பாக இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்கா இந்தியாவின் உதவியை நாடுகிறது. ஆனால் இந்தியா எப்போதும் ஒரு அணிசேரா கொள்கையை அல்லது தேசிய நலனை முதன்மைப்படுத்தும் கொள்கையைத்தான் கடைபிடிக்கிறது. இது வல்லரசு நாடுகளுக்கு இந்தியா ஒரு சவாலான நாடாக திகழ காரணமாகிறது. உலக அரசியலின் இந்த மாற்றங்கள் சாதாரண மக்களின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது? பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் ஏற்படும் மாற்றம், சர்வதேச அளவில் சப்ளை செயின் பாதிப்புகள், வேலைவாய்ப்பு என அனைத்தும் இதனுடன் தொடர்புடையது. ஒருவேளை தைவான் அல்லது உக்ரைனில் போர் தீவிரமடைந்தால் அது உலகளாவிய சிப் தட்டுப்பாட்டிற்கு வழிவகுக்கும். இதனால் செல்போன் முதல் கார் வரை அனைத்தின் விலையும் உயரும். அதேபோல் சீனாவின் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் இந்தியாவின் மருந்து துறையை மற்றும் எலக்ட்ரானிக் துறையை நேரடியாக பாதிக்கலாம். வல்லரசு நாடுகளின் இந்த ஈகோ மோதல்கள் இறுதியில் உலக பொருளாதாரத்தையே ஒரு நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளுகின்றன. ஆனால் அதே சமயம் இது இந்தியா போன்ற நாடுகளுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்க ஒரு வாய்ப்பாகவும் அமைகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்? அமெரிக்கா தனது உள்நாட்டு பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துவதால் உலகளாவிய காவல் நாயகன் என்ற அதன் பிம்பம் மெல்ல மறையலாம். சீனா தனது பொருளாதார பலத்தை பயன்படுத்தி ஐரோப்பிய சந்தைகளை இன்னும் ஆழமாக ஊடுருவ முயற்சிக்கும். ரஷ்யா தனது அண்டை நாடுகளுடனான உறவை இராணுவ ரீதியாக பலப்படுத்த முனையும். இந்த சூழ்நிலையில் மற்ற நாடுகள் ஒன்று சேர்ந்து புதிய கூட்டணிகளை உருவாக்கலாம். உதாரணத்திற்கு குவாட் அல்லது பிரிக்ஸ் போன்ற அமைப்புகள் இன்னும் வலிமை பெறலாம். இது ஒரு ஒற்றை துருவ உலகம் என்பதிலிருந்து மாறி பல துருவ உலகமாக மாறி வருவதை காட்டுகிறது. இங்கே யார் புத்திசாலித்தனமாக செயல்படுகிறார்களோ அவர்கள்தான் நிலைத்து நிற்க முடியும்.
இறுதியாகச் சொல்லப்போனால், அதிகாரம் என்பது யாரோ ஒருவரிடம் நிலையாக இருப்பதில்லை. படைபலம், பணபலம் மற்றும் தொழில்நுட்ப பலம், இந்த மூன்றும் யாரிடம் இருக்கிறதோ அவர்களே உலகை ஆளுவார்கள். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளும் இப்போது அந்த போட்டியில்தான் இருக்கிறார்கள். இந்த மோதல்கள் அமைதியான முறையில் தீர்க்கப்படுமா அல்லது ஒரு பெரிய மோதலுக்கு வழிவகுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்களை பொறுத்தவரை அடுத்த பத்தாண்டுகளில் எந்த நாடு உலகின் நம்பர் ஒன் வல்லரசாக இருக்கும்? உங்களது கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான செய்தியுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.